கர்த்தரின் சத்தம்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் குமாரரில் சிலரை தீர்க்கதரிசியாகவும் உங்கள் வாலிபரில் சிலரை நசரேயராகவும் எழும்ப பண்ணினேன். இஸ்ரவேல் புத்திரரே, இப்படி நான் செய்யவில்லையா என்று கர்த்தர் கேட்கிறார். பெரும்பாலான வசனங்கள் சொல்லுகிறார் சொல்லுகிறார் என்று வந்தது. இப்ப கேட்கிறார். அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, உங்களில் நான் ஒருத்தனை தீர்க்கதரிசிகள். அந்த நாட்களிலே ஜனங்கள் வழிதப்பி நடந்தார்கள். கைகளிலே எழுதப்பட்ட வேத வசனங்கள் அவர்களுக்கு கிடையாது. ஆண்டவர் தீர்க்கர்களின் மூலமாக பேசுகிறார், ஊழியர்களின் மூலமாக பேசுகிறார். செய்வதறியாத திகைத்து நிற்கும் பொழுது ஆண்டவர் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எந்த வழியாக செல்வது, என்ன உண்பது, ஒவ்வொரு விஷயங்களிலும் ஆண்டவர் தீர்க்கர்களின் மூலமாக தெளிவாக எடுத்துரைத்தார். இப்பதான் ஆண்டவர் சொல்லுகிறாரு. மிக அழகாக அவர் சொல்லுகிற வார்த்தைகளை நீங்கள் பாருங்கள். 40 வருஷமாய் வனாந்தரத்திலே வழிநடத்தி உங்கள் குமாரரை சிலரை நான் தீர்க்கதரிசிகளாக அப்படின்னு அவர் சொல்லுகிறார். நீங்க உங்களை வழிநடத்துவதற்கு என்ன செய்வது என்கிற தடுமாற்றங்கள் வரும் பொழுதெல்லாம் உங்களுக்குள்ளே ஒருவனின் இடத்திலே நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக நான் எடுத்துரைத்தேன். ஆனா நீ வசனம் சொல்லுகிறது பாருங்கள், இஸ்ரவேல் புத்திரரே நான் இப்படி செய்யவில்லையா? அப்ப இஸ்ரவேல் புத்திரர் மேல எவ்வளவு கரிசனையோடு வழிநடத்தி வருவதற்கு தேவையான காரியங்களை அவர் செய்கிறார். ஜனங்களை தனியாக தவிக்க விடுகிற தேவன் அல்ல. ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் அவர்களுக்கு என்ன தேவை, யாரு தேவை, அவர்களை வழிநடத்தி கொண்டு செல்வதற்கு யார் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆண்டவரே முயற்சி பண்ணுகிறார். ஆண்டவரே அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து அவர்களை விடுதலை கொண்டு வரணுங்கிறதுக்காக மோசேயை அவர் தான் அழைத்தார். நான் போறேன் ஆண்டவரே, எனக்கு பலன்தாருன்னு அவர் கேட்கல. இப்ப ஆண்டவர் அவருடைய பிள்ளைகள் மேல அவ்வளவு சிரத்தை வைத்திருக்கிறார். அதே ஆண்டவர் தான் நம்ம மேலையும் கரிசனை உள்ளவராக இருக்கிறார். நல்ல ஆண்டவரே, எங்க மேல உள்ள கரிசனையை நாங்கள் இந்த வசனத்தின் மூலமா புரிந்து கொள்கிறோம். எங்களை எப்படியாவது வழிநடத்துங்கிறதுக்காக இப்ப எங்களுக்கு எழுதப்பட்ட வார்த்தைகள் இருக்கிறது. அதை நாங்கள் புரிந்து செயல்பட ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.